வணக்கம். செபேஷியஸ் சிஸ்ட்ன்றது நிறைய பேருக்கு காமனா வரக்கூடிய ஒரு கட்டி. இது ரொம்ப சிம்பிளா சொல்லப்போனா, தோல் அளவுல வரக்கூடிய ஒரு கட்டி பேர் தான் செபேஷியஸ் சிஸ்ட். இதோட கன்டென்ட் பார்த்தீங்கன்னா, நீர்க்கட்டி மாதிரி கிளியரா இருக்காது. ஏன்னா அதுக்குள்ள செல்ஸ், டெப்ரி, அப்புறம் கெராட்டின் ஒரு புரோட்டீன் சொல்லுவோம். அதுவும் மிக்ஸா இருக்கிறதுனால, இது கன்டென்ட்டே ஒரு மாதிரி திக் அண்ட் ஒரு எல்லோயிஷா தான் இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு 1 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 2 இன்ச் வரைக்குமே இது வளரக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இது செபேஷியஸ் சிஸ்ட் எங்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் ஹேர் இருக்கோ அங்கே எல்லா இடத்துல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபேஸில், ஸ்கேல்பில், நெக்கு, செஸ்ட்டு, பேக்கு, தைஸு, ஆர்ம்ஸு, இங்கே எங்கே வேணாலும் வரலாம். ஸோ இந்த செபேஷியஸ் நம்ம எப்படி கிளினிக்கலாக பார்த்து நம்மளால் அது டயக்னோஸ் பண்ண முடியும்னா, அதோட சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் டாட் மாதிரி இருக்கும். அதை தான் நாங்கள் பங்க்டம்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளாக் டாட் இருந்தாலே அது ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் டு டெல் அது செபேஷியஸ் சிஸ்ட்னு. இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி மாதிரி தான் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப நேரம் விடுறதுனால அது தோல் இடையில கொஞ்சம் இரிட்டேஷன் கொடுக்கலாம். இல்லை அதுவே பார்த்தீங்கன்னா வலி கொடுக்கும். இல்லை ஒரு சிலருக்கு அதே செகப்பாகி கொஞ்சம் இன்ஃபெக்ஷனும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் என்ன நீங்கள் நோட் பண்ணுறீங்கன்னா உங்களோட டாக்டர் கன்சல்ட் பண்ணி அது எக்ஸசைஸ் பண்ணுறது தான் அட்வைசபிள். Thank you.